பிஜேபி வந்து அந்த கூட்டணியில் இல்லை, இனி ஒட்டும் உறவும் இல்லை, இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு வெடிக்கிறான், கட்சிக்காரனும் பட்டாசு வெடிக்கிறான். அந்த பேச்சுக்கே இடமில்லை. அதுதான் இப்போ வந்து இன்றைக்கி வந்து பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? தீர்மானமும் வந்து கட்சி ஆஃபீஸில் இதே இது எம்ஜிஆர் மாளிகையில் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எந்த கூட்டணியும் இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு லீடு வேணும் இல்லையா, தலைப்புச் செய்தியாக? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, எந்த அதாவது பா பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றத. அதுதான் நிலை. ஓகே,
தொடர்ச்சியா கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிறதுக்கான காரணம் மக்கள் இதை நம்பலைன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க?
தொடர்ச்சியா பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லைன்னு அதிமுக தரப்பு சொல்லப்பட்டே இருக்கு. இன்னும் மக்கள் அதை ஏத்துக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இன்றைக்கி மக்கள் புரியுது. இப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் மக்களுடைய உணர்வு, கழக தோழருடைய உணர்வு நீங்கள் பாருங்கள். இப்போ பிஜேபியுடைய கூட்டணி இல்லைன்னு எவ்வளோ உள்ளே வந்து தொண்டர்கள் எழுந்து ஆரவாரம் செஞ்சாங்க. சரி, கூட்டணிகள் வந்து பொதுவாக வந்து கட்சியில் இருப்பாங்க போவாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு கட்சியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிஜேபி வந்து அந்த கூட்டணியில் இல்லை, இனி ஒட்டும் உறவும் இல்லை, இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்ன உடனே பொதுமக்களும் பட்டாசு வெடிக்கிறான், கட்சிக்காரனும் பட்டாசு வெடிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த உணர்வு, அது தொண்டர்கள் உணர்வு, அதுதான் நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம்.